வணக்கம். இது TNPSC Group IV பொது அறிவு திருப்புதல்ல மனித உடல் பற்றிய பொது வினாக்கள் தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இந்த பொது வினாக்கள்ல முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட கேள்வி பதில்களையும் நான் சேர்த்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனித உடலின் மிக கனமான உறுப்பு எது? விடை தோல். மனித உடலில் எத்தனை எலும்புகள் இருக்கின்றன? விடை 206. நமது உடலில் ஓடும் இரத்தத்திற்கு சிவப்பு நிறத்தை தருவது? விடை ஹியூமோகுளோபின். மனிதனின் இயல்பான நாடி துடிப்பு ஒரு நிமிடத்திற்கு எவ்வளவு? விடை 72. மனித உடலில் காணக்கூடிய மிக நீளமான எலும்பு எது? விடை தொடை எலும்பு. மனித உடலில் மிகச்சிறிய எலும்பு எங்கு உள்ளது? விடை காது. குழந்தை பிறக்கும் பொழுது எத்தனை எலும்புகளுடன் பிறக்கின்றன? விடை 300. மனித இதயம் எத்தனை அறைகள் கொண்டது? விடை 4. மனித உடலின் எந்த பகுதி சூரிய ஒளியை பயன்படுத்தி விட்டமின் டியை உற்பத்தி செய்கிறது? விடை தோல். சிறுநீரகத்தின் செயல் அடிப்படை அலகு? விடை நெஃப்ரான். மனித பற்கள் மொத்தம் எண்ணிக்கை? விடை 32. நமது உடலில் ஒரு நாளைக்கு சுரக்கப்படும் உமிழ்நீர் அளவு? விடை 1.5 லிட்டர். இரத்த ஓட்டத்தை கண்டறிந்தவர் யார்? விடை வில்லியம் ஹார்வி. இரத்த சிவப்பணுக்களின் வாழ்நாள்? விடை 120 நாட்கள். இரத்த வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கை அதிகரிப்பால் ஏற்படும் நோய்? விடை லுக்கீமியா. இரத்த வகைகளை கண்டறிந்தவர் யார்? விடை லேண்டஸ்டைனர். விடை லேண்டஸ்டைனர். அனைவருக்கும் பொருந்தக்கூடிய இரத்த பிரிவு? விடை ஓ வகை. பெண் தன்மைக்கு காரணமான ஹார்மோன்? விடை ஈஸ்ட்ரோஜன். மனித உடலில் வியர்க்காத பகுதி என அழைக்கப்படுவது? விடை உதடு. தாய்ப்பாலில் உள்ள புரதம்? விடை லாக்டோபெரின். இந்த கேள்வி பதில்கள் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்க அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.